வீட்டு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். வாயு தெருப்பெருக்கிக்கிட்டு இருக்க, அக்னி விளக்கேத்திக்கிட்டு இருக்க, அத்தனை பேரையும் அடிமை வேலை படுத்தினார்கள். பாத்தீங்களா, எங்களை போட்டு படுத்துறான்ப்பா, அப்பா நீ மனிதனாக அவதாரமாக வேண்டும் என்று வேண்டினார்கள். அவர்கிட்ட போய் அபயம்னு கண்ணீர் மல்க நின்னா நமக்கு அபயம் கொடுக்க மாட்டாரா? எப்படி இருக்கணும்? தூய பக்தியோட போய் நிக்கணும், சும்மா போய் நிக்கப்படாது. நின்னா அபயம் கொடுப்பார். அவர் சொன்னார், அப்பா நான் அயோத்தியில கோசலை தாயாரின் மணி வயிற்றிலே ராமனாக அவதாரமாக போகிறேன். வரும்போது எப்படி வர போறேன்? ராமன் தனியா வரல, ஒரு டீமோட வந்து அவதாரமானார். பின்னாடி ஆதிசேஷனை பார்த்தார், அப்பா நீ வந்து லட்சுமணனா போற. சங்க பார்த்தார், நீ வந்து பரதனா போற. சக்கரத்தை பார்த்தார், நீ வந்து சத்ருகனா போற. இந்திரனை பார்த்தார், நீ வாலியா போற. சூரியனை பார்த்தார், நீ சுக்ரீவனா போற. பிரம்மனை பார்த்தார், சாமி ஏற்கனவே நான் ஜாம்பவானா பிறந்துட்டேன். யாரு? பிரம்மா சொன்னார். 33 கோடி தேவர்களை பார்த்தார், அவர்கள் எல்லாரையும் வானரங்களா போய் புறங்கடா, எல்லாம் குரங்கா போய் போற, எங்க கிஷ்கிந்தியில போய் போய் புறங்கன்னு சொன்னார். இப்ப ராமன் எப்படி தெரியுமா வரப்போறாரு? ஒரு டீமோட வரப்போகிறார். ஐயா சொல்லுவாங்க, எப்பயும் நம்ம எப்படி இருக்கணும்? இன்னொரு